பாத்திமுத்து ஜஹரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை குழந்தை வளர்ப்பின் முன்மாதிரி பெண்ணாக காட்டாமல் இருக்க முடியாது. பாத்திமுத்து ஜஹரா உட்கார்ந்து இருக்கிறாங்க. ரெண்டு பிள்ளைங்களும் சின்ன சலசலப்பு. யாரு? இமாம் ஹசன், இமாம் ஹுசைன். சின்ன சலசலப்பு, ரெண்டு பேருக்கு ஒரு மோதல். ரெண்டும் சின்ன பிள்ளைங்க தான், ரெண்டு பேரும் சின்ன பிள்ளைங்க தான். ஒரு சின்ன மோதல், ரெண்டு பேரும் லேசா ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடுறாங்க. திடீர்னு அழுக சத்தம் கேட்குது. அழுக சத்தம். ரெண்டு பேரும் சண்டையை நிப்பாட்டிட்டாங்க. இமாம் ஹசன் ஹுசைன் யாரு? ரசூலுல்லாஹ்வுடைய பேர பிள்ளைங்க, சோனத்து தலைவர்கள். அமைதி ஆயிட்டாங்க. எங்கிருந்து அழுகை குரல்? உம்மா அழுதுட்டு இருக்காங்க. நேரா உம்மா கிட்ட வந்துட்டாங்க. உம்மாவுக்கு கஷ்டம்னா ரெண்டு பேரும் தாங்க மாட்டாங்க. அதுதான் ஒரு தாயின் வளர்ப்பு. நம்ம கஷ்டப்பட்டா நம்ம பிள்ளைங்க தாங்க கூடாது. அப்படி பிள்ளைங்களை வளர்க்க பழகுவோம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அம்மா அழுதாங்க. ரெண்டு பேரும் பக்கத்துல வந்துட்டாங்க. உமா யுபுக்கிக்கு, எம்மா ஏன் அழுகுறீங்க? உம்மா ஒண்ணுமே சொல்லல, அமைதியா இருந்தாங்க. பாத்திமுத்து ஜஹரா சொன்னாங்களா, ஒண்ணும் இல்ல மகனே, அகாமனி ரப்பி பைன யதை, நாளை அல்லாஹ் அவன் தர்பாரில் என்னை கூப்பிடுவான். பாத்திமா பிந்து முஹம்மத், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மகள் பாத்திமாவே இங்க வாங்கன்னு சொல்லுவான். கூப்பிட்டு கேட்பான், உங்க பிள்ளைங்களை இப்படித்தான் வளர்த்தீங்களா? சொர்க்கத்துக்கு பெண்களுக்கெல்லாம் உங்களை தலைவியை ஆக்குனேனே, உங்க பிள்ளை வளர்ப்புல தப்பு பண்ணிட்டீங்களே, ரெண்டு பிள்ளைங்களும் சண்டை போட்டுக்கிற மாதிரி வளர்த்தீங்களா என்று அல்லாஹ் கேட்பானே என்று நினைத்தேன், அழுதேன் என்றார்கள் பாத்திமா. ஹஸரத் இமாம் ஹசன் அழுகிறார், இமாம் ஹுசைன் அழுகிறார். உம்மாவை அல்லாஹ் கேள்வி கேட்கிற இடத்துல அல்லவா நம்ம ரெண்டு பேரும் நடந்து கொண்டோம். இது மூணு வயசு நாலு வயசு பிள்ளைங்க. அன்னைக்கு ரெண்டு பேரும் முடிவெடுத்தாங்க, நமக்கிடையே சகராறு இருக்கக்கூடாது, சண்டை போடக்கூடாது, இது விளையாட்டு சண்டை. அதையும் நிறுத்தினார்கள் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவின் வார்த்தையால். எப்படி வளர்க்கிறார்கள்? மகனே, நீ சண்டை போட்டால், தாய்க்கு முன்னால் மோதினால் அல்லாஹ் என்னை நிறுத்தி மறுமையில் கேள்வி கேட்பான். மூணு வயசு பிள்ளைக்கு படித்துக் கொடுத்த பாடம். ஒழுக்க சீலர்கள் இந்த சமூகத்தில் வளர்ந்தார்கள், உருவானார்கள். இந்த மார்க்கத்தை கொஞ்சம் திரும்பி பாருங்கள். இங்கே வளர்ந்து வந்த மார்க்கத்தின் மாமேதைகள் எல்லாம் அழகான தாயால் அருமையாக வளர்த்தெடுக்கப்பட்டார்கள். மிகச்சிறந்த தந்தையால் ஒழுக்கம் கொடுக்கப்பட்டார்கள். அவர்கள்தான் குர்ஆனுக்கு விளக்கம் எழுதியவர்கள், ஹதீஸை அறிவித்தவர்கள், குர்ஆனிலும் ஹதீஸிலும் இருந்து சட்டங்களை தொகுத்தவர்கள். இன்றைக்கு வரைக்கும் நான் வாழ்வதற்கு வாழ்க்கையையே தீர்மானித்து தந்தவர்கள். அப்படிப்பட்ட ஒழுக்கமானவர்களை இந்த சமூகத்தில் ஒரு நல்ல தாயும் தந்தையும் தான் பெற்றெடுத்தார்கள்.